நம்முடைய திரைக்கலை நாயகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் அவருக்கே உரிய நடையில் மிக இயல்பாக ஒரு திரைக்கலைஞர் எவ்வாறு எத்தகைய உடல் மொழியோடு பேச முடியுமோ அப்படி நம்மை எல்லாம் கவரக்கூடிய வகையிலே உரையாற்றி அமர்ந்திருக்கிறார். அவரை நான் பெங்களூரிலே சந்திக்கிற வாய்ப்பு கிடைத்தது. பெங்களூரில் இருந்து நம்முடைய தோழர்கள் பெங்களூர் ரவி, நம்முடைய மகானந்த், வெங்கடேஷ் போன்ற தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எதேச்சையாக சொன்னேன், இங்கேதானே இருக்கிறார், அவரை பார்த்து சில நிமிடங்கள் பேச விழைகிறேன், அவருக்கு ஏதேனும் நிகழ்ந்து விடுமோ என்கிற அச்சம் எனக்கு இருக்கிறது சனாதன பயங்கரவாதிகளால். அவரை சந்தித்து, நேரிலே சந்தித்து பாதுகாப்பாக இருங்கள் என்று சொல்ல விரும்புகிறேன் என்றுதான் சொன்னேன். சில நிமிடங்களில் எனக்கு அவரோடு தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தார் நண்பர் கஜி என்பவர், அவருடைய நண்பர் ரவி அவர்களுக்கு நண்பர். தொலைபேசியில் நான் நீங்கள் இருக்கும் இடத்தை சொன்னால் நேரிலே வந்து பார்க்க விரும்புகிறேன் என்று சொன்னேன். இல்லை, நானே வருகிறேன், உங்களை பார்க்கிறேன், காலை உணவோடு இருவரும் சந்திப்போம் என்று அவர் சொன்னதும் நான் மட்டற்ற மகிழ்ச்சிக்கு ஆளானேன். அவர் சொன்னதைப் போல வந்தார், அழைத்தார், காலை உணவுக்கு சென்றோம். மிகச் சாதாரணமான மக்கள் கூடுகிற ஒரு உணவகத்தில் தான் சந்தித்தோம். பொதுவாக ஆக்டர் என்றால் ஸ்டார் ஹோட்டல்ல இருப்பாங்க, ஸ்டார் ஹோட்டல்ல தான் சந்திப்பு நடக்கும். அப்படி இல்லை, சாதாரண மக்கள் கூடுகிற ஒரு சிறிய எளிய உணவகம், பொதுவெளியில் அமர்ந்து சாப்பிடுகிற ஒரு உணவகம். அங்கேதான் அவர் இருந்தார். நாங்கள் போனோம், இருவரும் சந்தித்தோம். எனக்கு தயக்கம் இருந்தது அவர் சொன்னதைப் போல. அண்ணன் முத்தரசன் அவர்கள் எப்படி வேண்டாம் என்று மறுதளிப்பாரோ, அருள்மொழி அவர்கள் எப்படி இதை வேண்டாம் என்று சொல்வாரோ, அதை போல இவரும் வேண்டாம் என்றுதான் சொல்லுவார் என்பது நமக்கு தெரியும்.
அந்த தயக்கத்தோடு அவரிடத்திலே நான் நீண்ட நேரம் பேசிவிட்டு ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்ல விரும்பினேன், பாதுகாப்பாக இருங்கள், சனாதன பயங்கரவாதிகள் எதையும் செய்வார்கள் என்று அவரிடத்திலே சொன்னேன். அப்போதுதான் அவருடைய அனுபவத்தை எல்லாம் பகிர்ந்து கொண்டார். கௌரி லங்கேஷுக்கும் அவருக்கும் இடையில் இருந்த நட்பை, உறவை, நீண்ட பயணத்தை பகிர்ந்து கொண்டார். அவருடைய தந்தை லங்கேஷ் அவர்கள் எப்படிப்பட்ட அரசியலை சொல்லித் தந்தார் என்பதையும் அந்த சிறிய நேர இடைவெளியில் எங்களோடு பகிர்ந்து கொண்டார். அதற்கிடையிலே பல பேர் வந்தார்கள், அவரை அடையாளம் கண்டு கொண்டார்கள், அவரோடு நின்று படம் எடுத்துக் கொண்டார்கள். இப்படி அது நடந்து கொண்டே இருந்தது. இதற்கிடையில் தான் நான் இந்த தகவலை சொன்னேன். ஆண்டுதோறும் நாங்கள் இப்படி ஒரு நிகழ்வை நடத்துகிறோம், உங்களுக்கு இந்த விருதை வழங்கலாம் என்று நான் விரும்புகிறேன், உங்கள் இசைவு தேவை என்று சொன்னதும் சற்று தயங்கியபடி இசைவை தந்தார். உங்களுக்காக, விடுதலை சிறுத்தைகளுக்காக நான் அந்த மேடையில் ஏறுகிறேன், பெற்றுக்கொள்கிறேன். பொதுவாக அரசியல் மேடைகளில் என்னை அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. அரசியல் தலைவர்களோடு தொடர்பு இருந்தாலும் கூட அப்படி அடையாளப்படுத்திக் கொள்வதில்லை. விடுதலை சிறுத்தைகளுக்காக நான் அந்த மேடைக்கு வருகிறேன் என்று சொன்னார். உங்கள் சார்பில் நான் மீண்டும் அவருக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். இன்று இரவு அவருக்கு 10 மணிக்கு விமானம் துபாய்க்கு செல்ல வேண்டும். எல்லோரும் கை கடிகாரத்தை பார்க்கிறீர்கள். 10 மணிக்கு எப்படி போய் விமானத்தை பிடிக்க முடியும் என்று எனக்கும் அந்த பதற்றம் இருந்தது. 7, 7:30 மணிக்கெல்லாம் அவரை பேச வைத்து அனுப்பிவிடுவோம் என்று திட்டமிட்டிருந்தோம். வந்து என் பக்கத்தில் அமர்ந்ததும் சொன்னார், விடியற்காலை 4 மணிக்கு விமானத்தில் நான் போகிறேன். உடனே அவர் கைகளை பிடித்து குலுக்கி நன்றி சொன்னேன். எல்லோரையும் அவசரப்படுத்தி அவரையும் முன்னாலே பேச வைத்து நிகழ்ச்சி ஒரு மாதிரி ஆகிவிடுமே என்று நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ஆகவே நமக்காக விமான பயணத்தையும் தள்ளி போட்ட நமது திரை நாயகர் பிரகாஷ் ராஜ் அவர்களுக்கு இன்னொரு நன்றியையும் நான் கூடுதலாக உரித்தாக்க விரும்புகிறேன். அவரும் நானும் சேர்ந்து போவதாகவும் திட்டமிட்டோம். நீங்க 10க்கு போக வேண்டாம், 4க்கு போங்க, நானும் சேர்ந்து வருகிறேன் துபாய்க்கு என்று சொன்னேன். ஆனால் நாளை எனக்கு தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி சென்னையிலே, நாளை மறுநாள் காஞ்சிபுரத்திலே நிகழ்ச்சி. ஆகவே துபாய் பயணம் தள்ளி போயிருக்கிறது.
ஆக விடுதலை சிறுத்தைகளுக்காக இப்படி விட்டுக் கொடுத்து தன்னுடைய நிலைப்பாட்டையும் தளர்த்தி கொண்டு தன்னுடைய பயணத்தையும் தள்ளி வைத்து இந்த நிகழ்விலே வந்து பங்கேற்று மணிக்கணக்கிலே காத்திருந்து சிறப்பாக உரையாற்றி இந்த நிகழ்வுக்கு சிறப்பு சேர்த்திருக்கிற நம்முடைய திரைநாயகர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். அண்ணன் முத்தரசன் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு கோபிச்செட்டிப்பாளையம் போக வேண்டும். அவர் இரவோடு இரவாக. அவருக்கும் இப்படி விழா விருதுகள் பெறுவது போன்றவற்றில் பெரிய ஈடுபாடு இல்லை. அவர் சொன்னதைப் போல நாங்கள் அன்பு கட்டளையிட்டோம், முடிவெடுத்து விட்டோம், வந்துதான் தீர வேண்டும் என்று. ஆகவே கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து சாலை வழியாக பயணம் செய்துதான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தார். அங்கே மார்க்சிய கல்விக்கான ஒரு நிறுவனம், ஒரு பெரிய கட்டிடத்தை 5 அடுக்கு மாளிகையை கட்டியிருக்கிறார்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே. அதன் திறப்பு விழா நாளை மறுநாள் நடைபெறுகிறது, 27. நாள்தோறும் மார்க்சிய வகுப்புகள் நடத்துவதற்கென்று ஒரு நிறுவனம். விடுதலை சிறுத்தைகள் மீது அவர் கொண்டிருக்கிற பற்றுதல், நம்பிக்கை, அவருக்கு இந்த விருதை பெறுவதிலே உடன்பாடு இல்லாவிட்டாலும் கூட இந்த மேடைக்கு அழைத்து வந்திருக்கிறது, நம்மோடு அமர வைத்திருக்கிறது என்பதை எண்ணி பெருமைப்படுகிறோம். அவருக்கும் நான் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். தோழர் அருள்மொழி அவர்கள் என்னோடு சட்டக்கல்லூரி பயின்றவர். 2 பேரும் சட்டக்கல்லூரி மாணவர்களாக பயின்ற காலத்தில் பல்வேறு போராட்டங்களை இணைந்து நடத்தியிருக்கிறோம். பெரியார் திடலில் மாணவர்கள் சார்பிலே நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவரோடு பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. நவோதயா கல்வி திட்டத்தை எதிர்த்து சட்டக்கல்லூரி வாசலின் முன்னால் அந்த ஆணையை தீயிட்டு கொளுத்தி போராடி இருக்கிறோம். 2 பேர் 3 பேர் தான், அவர், நான், இன்னொரு ஒரு சில தோழர்கள், 3 அல்லது 4 பேர் மட்டும் வாசலில் நின்று அதை தீயிட்டு கொளுத்தி இருக்கிறோம். பேராசிரியர் சுபவீ அவருடைய உடன் பிறந்த அண்ணன் SP Muthuraman, ஈழத்தை சார்ந்த தமிழ் திரையுலகில் இயக்குநராக பணியாற்றி கொண்டிருக்கிற VC Guganathan போன்றவர்கள் எல்லாம் இணைந்து உருவாக்கிய ஈழத்தமிழர் பாதுகாப்பு கூட்டமைப்பு, ஈழ விடுதலை ஆதரவு கூட்டமைப்பு.
அதிலே மாணவர்கள் என்கிற அடையாளத்தோடு அதிலே இணைந்து பணியாற்றிய அனுபவம் இருவருக்கும் உண்டு. அப்படி இணைந்து நாங்கள் மாணவ பருவத்தில் களமாடி இருக்கிறோம். அவர் தேர்தல் அரசியலுக்கு வரவில்லை, நான் தேர்தல் அரசியலுக்கு வந்துவிட்டேன். ஆனால் இலக்கு ஒன்றுதான், களம் ஒன்றுதான், பயணம் செய்யும் வாகனம் மாறியிருக்கிறது. அவர் தேர்தல் அரசியலில் ஈடுபடவில்லை. பெரியாரியத்தை இன்னும் இன்னும் தீவிரமாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார். அதே பணியைத்தான் நானும் தேர்தல் களத்தில் இருந்து கொண்டே தேர்தல் அரசியலை பற்றி கவலைப்படாமல் செய்து கொண்டிருக்கிறேன். இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் என்பதை பற்றி நான் கவலைப்படவில்லை. கூட்டணியில் சேர்த்துக் கொண்டாலும் சேர்த்துக் கொள்ளாவிட்டாலும், தேர்தலில் வெற்றி பெற்றாலும் வெற்றி பெறாவிட்டாலும், பெரியாரியத்தை உயர்த்தி பிடிப்பதிலே திருமாவளவன் ஒருபோதும் பின்வாங்க மாட்டான் என்பதை எல்லா களத்திலும் எல்லா சூழலிலும் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே என்னோடு பயின்ற ஒரு சக தோழருக்கு இந்த நிகழ்விலே பெரியார் ஒளி என்கிற விருதினை வழங்கியதில் நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு நம்மோடு இந்த மேடையில் அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்ததற்காக லட்சோப லட்சக்கணக்கான விடுதலை சிறுத்தைகளின் சார்பிலே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தந்தை பேராயர் எஸ்ரா சற்குணம் அவர்கள் எத்தனையோ நெருக்கடிகள் இருந்த நிலையிலும் கூட, நாம் அடிமாறி போன நிலையிலும் கூட, நம்மோடு நல்ல உறவை நல்லிணக்கத்தை பேணி பாதுகாத்து வரக்கூடியவர், நம்மை வளர வேண்டும் என்று வாழ்த்தக்கூடியவர், அந்த நல்லெண்ணம் கொண்டவர். சிறுபான்மை மக்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பாதுகாப்பு அரண் என்கிற நம்பிக்கை அவரிடத்திலே மேலோங்கி இருந்தது. பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த நாள் விழாக்களில் நம்மோடு அவர் பங்கேற்று பல நிகழ்ச்சிகளில் உரையாற்றி இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தந்தை பேராயர் அவர்கள் உடல் நலிவுற்ற நிலையிலும் கூட நம்முடைய அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வந்து மணிக்கணக்கிலே காத்திருந்து நம்முடைய விருதினை பெற்று சிறப்பித்ததற்காக அவருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். அண்ணன் ராஜ்கௌதமன் அவர்கள் நம்மிடையே வரவில்லை. தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசினேன். கடுமையான உடல் நல பாதிப்பு, பேச முடியாது, பயணிக்க முடியாது என்கிற அளவுக்கு அவர் உடல் நலிவுற்றிருக்கிறார். தொலைபேசியிலே என் குரல் கேட்டதும் திருமா என்று அந்த பாசத்தை கொட்டக்கூடிய வகையிலே உணர்வை வெளிப்படுத்தினார். நல்லா இருக்கீங்களா திருமா என்று உரிமையோடு என்னை நலம் விசாரித்தார். அவர் சார்பிலே இன்றைக்கு ஜெகன் வந்து அந்த விருதினை பெற்றுக்கொண்டது மகிழ்ச்சி அளிக்கிறது. 90களின் தொடக்கத்தில் நான் யார் என்று பெரிய அளவிலே அடையாளம் தெரியாத காலத்தில் அவர் எழுதிய புத்தகத்தில் என்னை பேட்டி எடுத்து அந்த பேட்டியை அவருடைய புத்தகத்திலே பதிவு செய்தார். 1990-91 அந்த ஏற்பாட்டை செய்தவர் தோழர் ரவிக்குமார் அவர்கள். இன்றைக்கும் அந்த புத்தகத்தில் என்னுடைய பேட்டி அப்போதைய புரிதலில் எனக்கு என்ன தெரியுமோ அதை சொல்லியிருக்கிறேன். அது ஒரு அங்கீகாரம். ஒரு பேராசிரியர் வெளியிடக்கூடிய புத்தகத்தில் என்னுடைய பேட்டி வெளிவந்தது, அச்சிலே வந்தது என்பது பெருமை அளிக்கக்கூடிய ஒன்று. அவர் தலித் பண்பாடு குறித்து அயோத்திதாச பண்டிதருடைய பார்வையில் புதிய கோணத்தில் புதிய அரசியலை இந்த மண்ணிலே விதைப்பதற்கு ஒரு பெரும் பங்களிப்பு செய்திருப்பவர். இன்றைக்கு தலித் என்று சொல்லக்கூடாது, தலித் அரசியல், தலித் பண்பாடு, தலித் இலக்கியம் என்றெல்லாம் எதுவும் இல்லை, தலித் என்று சொல்லுவதே அபத்தம் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினரும் இருக்கிறார்கள். அதையெல்லாம் தாண்டி தலித் என்கிற ஒரு சொல்லாடலும் அதன் பொருளும் அதன் அரசியலும் விரிவானது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அது இன்றைக்கு தமிழக இந்திய அளவில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் விடுதலை சிறுத்தைகளை ஒரு அரசியல் இயக்கமாக அங்கீகரித்து, திருமாவளவனை ஒரு தலைவனாக அங்கீகரித்து, அன்றைக்கு தன்னுடைய புத்தகத்திலே என்னுடைய பேட்டியை வெளியிட்ட பெருமையை அண்ணன் ராஜ்கௌதமன் அவர்கள் வழங்கினார். அவருக்கு இன்றைக்கு நாம் விருது வழங்கக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறோம், வலிமை பெற்றிருக்கிறோம். அவரும் அதை ஏற்றுக்கொண்டு நமக்கு மகிழ்ச்சியை உருவாக்கி இருக்கிறார் என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன். அவர் சார்பிலே வந்த ஜெகன் அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அருமை தோழர் ஜனாப் எஸ்.என். சிக்கந்தர், அவரை பார்த்த நாளிலிருந்து அந்த நாள் வரையில் புன்முறுவல் பூத்த முகத்தோடு தான் நம்மை வரவேற்பார். எந்த நேரமும் அவருடைய முகத்தில் மகிழ்ச்சி ததும்புவதை நான் பார்க்க முடியும். அதற்கு என்ன காரணம் என்றால், நம் மீது அந்த அளவுக்கு அவரிடத்திலே ஒரு பற்றுதல் இருக்கிறது என்றுதான் பொருள். பார்த்த உடனேயே அவர் புன்னகைத்தவாறு நம்மை அழைப்பதும் அரவணைப்பதும் ஊக்கப்படுத்துவதும் பல பத்தாண்டுகளாக இந்த நட்புறவை பேணுவதும் அவரிடம் உள்ள சிறந்த மாண்பு.
இஸ்லாமிய இயக்கங்களும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எத்தகைய புரிதலோடு களமாடி வருகின்றன என்பதை இன்றைக்கு நாட்டு மக்கள் பலரும் அறிவார்கள். வாக்கு வங்கிக்காக நாம் எந்த நட்பையும் உறவையும் மேற்கொள்வதில்லை. நாம் முன்னெடுத்திருக்கிற அரசியலுக்கான உறவாகத்தான் எல்லா உறவையும் நாம் பார்க்கிறோம். திரு பிரகாஷ்ராஜ் அவர்களை இந்த மேடையிலே நாம் அமர வைத்திருப்பது என்பது அவருடைய அரசியல் நம்முடைய அரசியல் நேர்கோட்டில் இருக்கிறது என்பதுதான் காரணம். அவருடைய பேச்சு நம்முடைய பேச்சு ஒரே அலைவேகத்தில் இருக்கிறது என்பதுதான் காரணம். அவருடைய இலக்கும் நம்முடைய இலக்கும் ஒரே திசையில் இருக்கிறது என்பதுதான் காரணம். வேற எந்த நோக்கமும் கிடையாது. அவர் மூலம் புகழ் வெளிச்சத்தை தேடுவதோ அவர் மூலம் வாக்கு வங்கியை உறுதிப்படுத்திக் கொள்வதோ நம்முடைய நோக்கம் அல்ல. அவருடைய துணிச்சலை பாராட்டுவதும் அவருடைய துணிச்சலை ஊக்கப்படுத்துவதும் நம்முடைய நோக்கம்.
Dina Arasiyal YouTube சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.